வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம மணக்க மணக்க மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மீனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஆல்ரெடி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லி, கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரெடி பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம்,
வீட்டில்
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்பவே தாளிச்சிருவீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வெங்காயம் நட்டி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
உரிச்சு வச்சுருக்கோம்.
போதும். அது முக்கியமான வேலையில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த மீன் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம், அதை கொட்டிக்கலாம்.
அத்த,
மசாலா போட்டு கிண்டி விட்டதுக்கப்புறம் இந்த பதத்துக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த நெய்மீன்ல பொரிக்க
ஃப்ரெண்ட்ஸ் இது புளிக்கரைசல் தண்ணி, இதை நம்ம இதெல்லாம் ஊற்றிக்கலாம். ஆ புளிக்கரைசல் ஊற்றினதுக்கப்புறம் இப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரீ பண்ண தானே செஞ்சுருக்கோம். ஏன்னா நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டோமா?
இதை நம்ம கொதிக்கிற வரைக்கும் நல்லா மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம கழுவி வச்ச மீனை போட்டுடலாம் குழம்புல.
சரி, தெரியாம இப்படி திருப்பிட்டேன் இடையில.
ஏன் இவ்வளோ மீன் போட்டு வச்சிருக்க? கடைசியாக ஒரு மீன் அப்படியே கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வச்ச மீன் குழம்பு வறுத்த மீன் வேறு லெவலில் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.